What you think you become. நீ என்ன யோசிக்கிறியோ நீ அதே ஆவே.
வாழ்க்கையில மிகச் சிலரே வெற்றி அடைகிறாங்க. மிக சிலரே அது விளையாட்டா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், இல்ல தொழிலா இருக்கட்டும், அதுல சிறந்த முறையில திகழ்றாங்க. வாழ்க்கையில மிக சிலரே அவங்களோட ஆரோக்கியம் சம்பந்தமான இலக்குகளை அவங்களோட தொடர்ச்சியான ஊக்குவிப்பு மூலயமா அடையிறாங்க. இந்த ரெண்டு மக்களுக்கும் வித்தியாசம் என்னன்னு தெரியுமா? வாழ்க்கையில எதிலும் வெற்றி பெறுவதா இல்ல தொடர்ச்சியா இலக்குகளை நோக்கி பயணித்துக்கிட்டே இருக்கிறதான்றத நிர்ணயிக்கிறது இதுதான். அது என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நான் ரஞ்சனி, யோகா ஆசிரியர், ஆத்மிக் யோகாவிலிருந்து. நம்ம இன்னைக்கு நாள் எட்டுல இருக்கோம். நம்ம இருபத்தி ஒரு நாள் இலவச ஆன்லைன் yoga வகுப்பு மாற்றம் உன் கையில். நீங்க இங்க புதுசா வந்திருக்கீங்கன்னா இந்த yoga வகுப்போட முந்தைய வீடியோஸை டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச நம்பர் எட்டு. ஏன்னா அதை திருப்பி போட்டா நம்மளுக்கு கிடைக்கிறது ஒரு முடிவிலி, அதாவது இன்ஃபினிட்டி, எல்லையற்ற தன்மை. இதே மாதிரி நம்ம மனிதர்கள் கிட்ட நம்மளோட அணுகுமுறையை மாத்தணும்னா நம்ம மனித மனதின் எல்லையற்ற ஆற்றலை நம்மளால உணர முடியும்.
What you think you become. நீ என்ன யோசிக்கிறியோ நீ அதே ஆவே. எப்பவுமே ஆக்கப்பூர்வமான சிந்தனைக்கு வந்து நீங்க கவனம் கொடுங்க. ஒரு வந்து கெட்ட சிந்தனைகள், உங்களை வரி பண்ற, உங்களுக்கு சோகத்தை வைக்கிற சிந்தனைகளை வந்து வந்தா அது நல்ல சிந்தனைகளை, ஹாப்பியா சிந்தனை வந்து மாட்டிடுங்க. அந்த சிந்தனைக்கு வந்துட்டு ஒரு கலர் இருக்குங்க. ஒவ்வொரு சிந்தனைக்கும் ஒரு கலர் இருக்கு, ஒவ்வொரு சிந்தனைக்கும் ஒரு எடை எடை இருக்கு, வெயிட் இருக்கு.
ரஜினி சொன்ன இந்த ரகசியத்தை உங்க மனசுல பதிய வைக்க இந்த ரஞ்சனி சொல்ல போற இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஒரு அடி உயரம் உள்ள ரெண்டு கம்பங்களுக்கு நடுவுல இருக்கிற ஒரு கயித்துல நடக்க முடியுமான்னு உங்களை கேட்டா நிறைய பேரு முடியும்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் பேரு முயற்சிக்கிறேன்னு சொல்லுவாங்க, ரொம்ப வெகு சிலர் தான் முடியாதுன்னு சொல்லுவாங்க. இதே கயிறு ரெண்டு கம்பங்களுக்கு நடுவில் கட்டப்பட்டிருக்கு. ஆனா அந்த கம்புங்க தரையில இருந்து பத்து அடி உயரம் இருக்கு. இப்ப அந்த கயித்து மேல நீங்க நடப்பீங்களான்னு கேட்டா நிறைய பேரு முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. ரொம்ப அரிதான ஒருத்தர் ரெண்டு பேர் தான் என்னால முடியும் இல்ல முயற்சிக்கிறேன்னு சொல்லுவாங்க. உங்க உடம்பால ஒரு விஷயத்த நீங்க முயற்சி பண்றதுக்கு முன்னாடியே எப்படி நீங்க அது முடியாதுன்னு சொல்வீங்க? ஏன்னா உங்க மனசுல அது முன்னாடியே கற்பனை செய்யப்படுது, இந்த விஷயத்தை என்னால பண்ண முடியுமா முடியாதான்னு. உங்களுக்கு முன்னாடி இருக்க அனுபவங்களையும் உங்க வாழ்க்கை சூழலையும் வச்சு உங்க மனசு உங்க உடம்பால இது முடியுமா முடியாதான்னு உங்களுக்கு சொல்லிடும். உங்க வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் இப்படிதான் நடக்குது. நீங்க அந்த விஷயத்த முதல்ல செய்யறதுக்கு முன்னாடியே உங்க மனசு அதை ஓட்டி பார்த்து உங்களால முடியுமா முடியாதான்னு அதை சொல்லுது. வாழ்க்கையில வெற்றி பெற்ற ஒவ்வொருவரும் முதல்ல வெற்றி பெற்ற ஒரு விஷயம் அவங்க மனசை தான்.
மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்கட்டும், குட்டி குட்டி கடைங்களுக்கு இருக்கிற ஓனர்களாக இருக்கட்டும், இல்லை வாழ்க்கையில் ஏதோ ஒரு சின்ன விஷயத்தையாவது நான் சாதிச்சிட்டேன்னு சொல்கிற ஒரு ஒரு மனுஷங்கிட்டையும் நீங்கள் பேசினாலும் அவங்க சொல்கிறது எல்லாமே நான் என் மனசை முழுசாக புரிஞ்சுக்கிட்டதுனால தான் இந்த வெற்றி எனக்கு கிடைச்சிதுன்னு கண்டிப்பாக சொல்வாங்க. இந்த மனசு நம்மளுக்கு பொருளை மட்டும் சம்பாதிச்சு தரதில்ல, இந்த மனசு நம்மளோட உடலையும் மிக வலிமையாக மாத்துறதுக்கு உதவுது. இதை நீங்கள் புரிஞ்சிக்க ஒரு குட்டி சோதனையை இங்கே நான் விளக்க போகிறேன். இந்த சோதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் ஆராய்ச்சியாளர்களால் மேற்கொள்ளப்பட்டது. இதில் கொஞ்சம் எலிகளை என்ன பண்ணியிருக்காங்கன்னா தண்ணியில் போட்டிருக்காங்க. இந்த எலிங்க தண்ணியில மூழ்காம இருக்கிறதுக்காக, தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு நீந்திருக்குங்க. ஆனா ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் அதுங்களால தாக்கு பிடிக்க முடிஞ்சிருக்கு. அந்த பதினஞ்சு நிமிஷத்துல அதுங்க வந்து தண்ணிக்கு கீழே போக ஆரம்பிச்சிருக்குங்க. அந்த நேரத்துல இந்த ஆராய்ச்சியாளர்கள் அந்த எலிகளை வெளியில எடுத்து அதுங்க ஈரத்தெல்லாம் தொடச்சு கொஞ்ச நேரம் வெளியில விட்டுருக்காங்க. மறுபடியும் இரண்டாவதா ஒரு ரவுண்டுக்காக திரும்பியும் தண்ணியில விட்டுருக்காங்க. இந்த தடவை அதுங்க தண்ணியில இருந்தப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல மூழ்கின அந்த எலிங்க இன்னும் கொஞ்ச நேரம் தாக்கு பிடிச்சதுங்க. அந்த இன்னும் கொஞ்ச நேரம் எவ்வளோ தெரியுமா? அறுபது மணி நேரம். பதினஞ்சு நிமிஷமே மட்டும் தாக்கு பிடிக்கப்பட்ட அந்த எலிகளால இப்ப உடல்ல எந்தவித மாற்றமும் ஏற்படாமலேயே அறுபது மணி நேரம் தண்ணியில மூழ்காம இருந்திருக்க முடியுது. இதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? அவங்க உடம்புல எந்தவித மாற்றம் ஏற்படலைனாலும் அவங்க மனசுல மாற்றம் ஏற்பட்டுச்சு. நம்பிக்கை, எப்படியாவது நம்ம காப்பாற்றப்பட்டுருவோன்ற நம்பிக்கை இருந்ததுனால அறுபது மணி நேரம் அந்த எலிகளால தொடர்ச்சியா நீந்த முடிஞ்சுது. ஒரு சாதாரண எலிங்களுக்கே மனசுல ஒரு நம்பிக்கை கதிர் வர்றப்போ இவ்வளோ போராட்டம் கொடுக்க முடியுதுன்னா, மனுஷ மனசுல நல்ல நம்பிக்கை வந்தா, மனுஷ மனசுல ஒரு மாற்றம் வந்தா அந்த மனது அதோட உடம்பை என்ன செய்ய வைக்க முடியும்னு நீங்களே கற்பனை பண்ணி பாருங்க. இப்ப புரியுதா மனுஷ மனசோட அற்புத சக்தியை நீங்க ஏன் புரிஞ்சிக்கணும், தெரிஞ்சுக்கணும்னு? உங்களால எதை வேணாலும் சாதிக்க முடியும். உங்களுக்கு தேவையானதெல்லாம் ஒரு இலக்கு, அந்த இலக்கை அடைய ஒரு சரியான பாதை இல்லை சரியான திட்டம், உங்களுக்குள்ள இருக்க வேண்டிய அந்த அக்னி, முயற்சி, உந்துதல், இது மூணும் சரியா இருந்துட்டா எந்த இலக்கையும் உங்களால அடைய முடியும். மனித மனத்தோட அற்புத சக்தியினால நடந்த அற்புதங்களையும் சாட்சிகளையும் பத்தி நீங்க கேட்டீங்கன்னா நான் பேசிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு அனுபவங்கள் என் வாழ்க்கையிலையும் என் மாணவர்கள் வாழ்க்கையிலையும் நான் பார்த்திருக்கேன். ஆனா இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல வர்றது என்னன்னா, உங்க ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட இலக்குகளை நீங்க நாள் பூஜ்ஜியம்லயே முடிவெடுத்துட்டீங்க.
அந்த இலக்கை அடைய பாதையை தான் நான் உங்களுக்கு இத்தனை நாளாக வழிவகுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்குள்ள இருக்க வேண்டியது அந்த முயற்சி, அந்த உந்துதல். அதை வச்சுக்கிட்டு இந்த இருபத்தி ஒரு நாள் முடியறதுக்குள்ள உங்க இலக்குகளை அடைய சரியான பாதையில நீங்க முன்னோக்கி நகருங்க. இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டியது, உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் நீங்க முடிக்கவே முடியாதுன்னு நினைச்ச ஏதாவது ஒரு விஷயத்த கண்டிப்பா முடிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கிற ஒரு நினைவை ஞாபகப்படுத்தி அப்போ நீங்க என்னெல்லாம் பண்ணீங்கன்னு யோசிங்க. இந்த மாதிரி நீங்க யோசிக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அப்ப என்னால முடியாதுன்னு நினைச்ச விஷயத்த முடிக்க முடிஞ்ச மாதிரியே இப்பயும் என்னால முடியாதுன்னு நினைக்கிற விஷயத்த முடிக்க முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்குள்ள வரும். என்னதான் பெட்ரோல் can கேனா வெளியில இருந்தாலும் அதை எடுத்து காருக்குள்ள ஊத்துனாதான் அந்த காரால ஓட முடியும். அதே மாதிரி நம்பிக்கை, உந்துதல் எல்லாமே உங்களை சுத்தி எவ்வளோ பேர் வெளியில இருந்து கொடுத்தாலும் அதை நீங்க உங்களுக்குள்ள எடுத்துக்கிட்டு உள்ள இருக்கிற அக்னியை எழுப்புனாதான் உங்களால முன்னேறி போக முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். இந்த வீடியோவுக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுத்துட்டு என்ன நீங்க ஃபேஸ்புக்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபாலோ பண்ணலாம். லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். எங்களோட Aathmik Yoga வாட்ஸ்அப் குரூப்ல சேர்ந்து ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டமான உங்களோட எந்தவித கேள்விகளா இருந்தாலும் என்கிட்ட டைரக்டா கேட்டு தெளிவுபடுத்திக்கலாம். இந்த வீடியோவை உங்களோட நண்பர்கள், உற்றார் உறவினருக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கும் அவங்களோட மனசோட அற்புத சக்தியை புரிய வைக்க உதவி பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.